Vijay T V Priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்து தான் இப்போ பலருமே பேசிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா இதுல நெகட்டிவான விமர்சனங்களும் priyanka மேல நிறையவே எழுந்திருக்கு. priyanka அவர்களுடைய முதல் திருமணம் விவாகரத்துல முடிந்தது பலருக்குமே தெரியும். அண்ட் இப்போ அவங்களுடைய இரண்டாவது திருமணம் நேத்தி நடந்திருக்கு. அந்த பிக்சர்ஸும் வீடியோஸும் இப்போ priyanka அவர்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பலருமே இவ்வளோ வயசானவரை எதுக்காக நீங்க போய் கல்யாணம் பண்ணணும், உங்களை பார்த்தா செகண்ட் மேரேஜ் ஓகே, அவரை பார்த்தா அப்படி தெரியலையேன்னு பல கீழ்த்தரமான நெகட்டிவான கமெண்ட்ஸுகளையும் நிறைய பேர் சொல்லவும் ஆரம்பிச்சாங்க. இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற வகையில priyanka அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் தானே கல்யாணம் பண்ணி நான் தானே வாழ போறேன், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஸ்மைலியோடையே இதற்கான பதிலையும் கொடுத்திருக்காங்க. லைஃப் அப்டேட், நான் இனிமே இவரோட தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மேரேஜ் பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியால இப்போ இது ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் டிவியை பொறுத்தவரையும் priyanka இல்லாம எந்த ஷோவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்பவுமே ஃபேமஸான ஆங்கரா இருக்காங்க. அண்ட் இடையில விஜய் டிவி குக் வித் கோமாளியில நடந்த ஒரு சின்ன கிளாஷ் பலருக்குமே பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு. மணிமேகலைக்கும் இவங்களுக்கும் நடந்த பிரச்சனை எல்லார் மத்தியிலையுமே அதிகமா பகிரப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா priyanka மேல நெகட்டிவ் ஷேட்ஸ் மட்டும்தான் இருந்தது. அதோட பிரதிபலிப்பு தான் இப்போ இவங்களுடைய கல்யாணத்திலயுமே இருக்கு அப்படிங்கிறத கண்கூடா பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அவங்களுடைய இரண்டாவது திருமண வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாழ்த்துக்களை செலிபிரிட்டிஸ் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் priyankaவுடைய ஃபேன்ஸ் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க.